திருமாவளவன், டாக்டர் ஐயா, விஜய், வைகோ இவங்களை விமர்சிக்கிறதுல லாபம் இல்லை. இவங்க போட்டியாளர்கள் அல்ல. திருமாவளவனை ஆதரிக்கக்கூடிய பறையர் சமூக மக்களே, தலைவர் திருமா வந்து கூட்டணிக்காக திமுக கூட போயிட்டாரு, உள்ஒதுக்கீடு கொடுத்தது நமக்கு பாதிப்பு இருக்கு, நம்ம பாதிப்பை seeman தான் பேசுறான்னு சொல்லும்போது அந்த இஷ்யூல சீமானுக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் வாக்காளர்களை சில இடங்கள்ல வாக்களிக்கலாம். விஜய் அவர் கட்சி தாக்கு பிடிக்க போறதில்லை, கமல்ஹாசன் மாதிரி தான். அண்ணன் வைகோவை வெள்ளூர் ஜெயிலில் உலக தமிழர் மத்தியில வைகோ கிடைச்ச இமேஜ்ல தனக்கும் பங்கு வேணும்னு கலைஞர் போய் பார்த்தாரு. அது ஒரு காலகட்டம். திருச்சியில வைகோ வருவாருன்னு கட்டோருக்கெல்லாம் வச்சிருந்தாங்க, எதிர்பார்த்து காத்திருந்தாங்க அண்ணன் வைகோவை. அது ஒரு காலகட்டம். இன்னைக்கு ஆமாவேலு பேச்சு நிறுத்துங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் இன்னைக்கு இருக்குது. அப்போ வைகோ விமர்சனம் பண்றதுல சீமானுக்கு என்ன லாபம்? பிரபாகரன் சீமானுக்கு தான் ஓட்டு, சின்னத்துக்கு ஓட்டு இல்லை. இப்போ அவர் எட்டு சதவீத வாக்கு எடுத்ததுனால ஒரு சின்னத்திற்கான உரிமை வந்து தெளிவாகவே இருக்குது. அது தொடர்பான சின்னத்தை அவர் தேர்ந்தெடுக்கலாம்னு கருதுறேன். மக்களை ஏத்துக்கிட்டா ஏத்துக்கிட்டதுதான், நீங்க மற்றவங்க புலம்பிட்டு தெரிய வேண்டியதுதான்.
வள்ளுவம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திரன் துரைசாமி. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்துட்டு seeman அவர்கள் வந்து மைக் சின்னத்துல போட்டியிட போவதில்லை, வேற ஒரு சின்னத்துல வந்து போட்டியிட போவதாக வெளித்தரப்புல இருந்து தகவல்கள் வெளிவந்துட்டு இருக்கு. இதனால அந்த கட்சிக்கு ஏதாவது பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா சார்?
இல்ல இல்ல seeman சென்ட்ரிக்கா பிரபாகரன் சீமானுக்கு தான் ஓட்டு, சின்னத்துக்கு ஓட்டு இல்லை. என்னாலும் கழிஞ்ச முறை சின்னத்தை அவருக்கு மறுத்தது, அது மக்கள் மத்தியில் அவர் ஒரு சிம்பதியாக கிரியேட் பண்ணார். நான் தான் சொன்னேன், அது ஒன்றும் நஷ்டம் இல்லை, லாபம் தானே. சீமானின் சின்னம் எதுன்னெல்லாம் திருச்சி போகும்போதெல்லாம் பல முத்தரையர் கிராமங்களில் அது ஒட்டியிருந்தாங்க. நான் அந்த சர்வே போகக்கூடிய டைமில் அதுவே அவருக்கு வந்து ஒரு ப்ளஸ்ஸாக தான் கொடுத்தது. இப்போ அவர் எட்டு சதவீத வாக்கு எடுத்ததுனால அவருக்கு வந்து ஒரு சின்னத்திற்கான உரிமை வந்து தெளிவாகவே இருக்குது. அதனால அவர் அவர் விருப்பப்படக்கூடிய அவர் கொள்கை சார்ந்த அவர் கருத்தியல் சார்ந்த ஒரு சின்னத்தை எடுப்பார். ஸோ அந்த சின்னம் என்னங்கிறது அவருக்கு தான் தெரியும், சஸ்பென்ஸ். ஸோ அந்த வகையில் பெரும்பாலும் இந்த விவசாயம் தொடர்புடைய தற்சார்பு பொருளாதாரம் தானே அவரோட எக்கனாமிக் பாலிசியாக சொல்கிறாரு. அந்த லிபரலைசேஷன் குளோபலைசேஷனை வந்து நான் எதிர்க்கிறேங்கிற மாதிரி தானே அவர் வராரு. ஸோ தற்சார்பு பொருளாதாரம் அது தொடர்பான ஒரு அதை ஹைலைட் பண்ணி விளக்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கான ஒரு சின்னத்தை அவர் தேர்ந்தெடுக்கலான்னு கருதுறேன். Yes a right to have a exclusive symbol, அது என்னங்கிறத அவர் முடிவு பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே சார், இப்போ வந்துட்டு அன்புமணி, ராமதாஸ், வைகோ, விஜய் இவங்களெல்லாம் வந்துட்டு seeman அவர்கள் வந்து விமர்சிக்கவே விமர்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதுக்காக அந்த மாதிரி அவர் சொல்லியிருக்காரு சார்?
தமிழ் தலைவர்கள் தமிழருக்காக போராடிய தலைவர்கள், போட்டியாளர்கள் அல்ல. அதனால அவங்கள போய் மோதிட்டு இருக்கிறது வந்து லாபம் இல்லை. அருந்ததியர் உள்ஒதுக்கீடு அதை ஸ்டாலின் திமுக கொடுத்தாங்க, எடப்பாடி ஆதரிக்கிறாங்க, அது தவறு, பறையர் தேவேந்திரகுல வேளாளர்கள் நலன் பாதிக்கப்படுதுன்னு திமுகவையும் அண்ணா திமுகவையும் திராவிட கட்சிகள்னு எதிர்க்கிறது கெயின்னு நினைக்கலாம். திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக நாலு வரையும் எதிர்க்கிறது கெயின்னு நினைக்கிறான். மற்றவங்களை எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. மற்றவங்கள வந்து மாறி மாறி கூட்டணி போறது, மற்றவங்கள நிலைப்பாட்டில் ஏற்றுக்கொள்ள முடியாம இருக்கும்போது அவர்களோட வாக்கு தன் கட்சிக்கு வரணும்னு எதிர்பார்க்கலாம். இப்போ திருமாவளவனை விமர்சிக்காம பறையர்களுக்கு வந்து உள்ஒதுக்கீட்டால பாதிப்புன்னு சொல்லும்போது திருமாவளவனை ஆதரிக்கக்கூடிய பறையர் சமூக மக்களே தலைவர் திருமா வந்து கூட்டணிக்காக திமுக கூட போயிட்டாரு, உள்ஒதுக்கீடு கொடுத்தது நமக்கு பாதிப்பு இருக்கு, நம்ம பாதிப்பை seeman தான் பேசுறான்னு சொல்லும்போது அந்த இஷ்யூல சீமானுக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் வாக்காளர்களை சில இடங்கள்ல வாக்களிக்கலாம். இப்போ அதுல திருமாவளவனை விமர்சனம் பண்ணி அதை முன்னெடுத்தா திருமாவளவன் மேல பற்றுதல் கொண்ட வாக்காளர்கள் வந்து வாக்களிக்க மாட்டாங்க. பிரச்சனை மையமா வச்சு அருந்ததியர் உள்ஒதுக்கீடு, ஏன் இடத்தை எப்படி நீ இன்னொருத்தருக்கு எடுத்து கொடுப்ப, பறையர்களுக்கு இது பாதிப்பு, இது வந்து நீங்க பொதுவில் இருந்து எடுத்து கொடுத்துருக்கேன்னு seeman ஒரு கருத்தை முன்வைக்கும் போது அதுல வாக்களிக்கலாம் சீமானுக்கு நினைக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளும் திருமாவளவன் மேல திருமாவளவன் seeman விமர்சாங்கிறதுக்காக விமர்சனம் பண்ணுனா அது பாதிக்கும்னு நினைக்கலாம். விஜய் அவர் கட்சி தாக்கு பிடிக்க போறதில்லை, கமலஹாசன் மாதிரி தான். கமலஹாசன் எம்ஜிஆர் ஆட்சி அமைப்புன்னு சொன்னாரு, முடிஞ்சு.
ஏன் சார் அவருக்கும் வந்து ரசிகர்களோட வாக்குகள் சதவீதம் இருக்குன்னு சொல்லி ஒரு தரப்புல சொல்றாங்க, தாக்கு பிடிக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்க, எதனால?
அதனால அந்த வாக்குகள் வந்து சீமானுக்கு வரணும்னு அவர் நினைக்கலாம். ஸோ அந்த அடிப்படையில கமலஹாசன் மாதிரி தாக்கு பிடிச்சிட மாட்டாரு விஜயும். கமலஹாசன் வந்து எம்ஜிஆர் ஆட்சி அமைப்புன்னு சொல்லும்போது எம்ஜிஆர் ஊழல்வாதி, ஊழல் பெருச்சாளிகள், ஊழல் ஆட்சி கொடுத்தாரு, சாராயவாரிகளை கல்வி தந்தைய ஆக்குனாரு, சாராயத்தை திறந்து விட்டாருன்னு எம்ஜிஆர் seeman அடிச்சு விளையாடினாரு. கமலஹாசன் இன்னைக்கு களத்துக்குள்ள கூட்டணி கட்சியா போயிட்டாரு. seeman எட்டு புள்ளி ரெண்டுல இருக்காரு. அதே மாதிரி எம்ஜிஆரை சொல்லி வரக்கூடிய விஜயும் விஜய் சந்தர்ப்பவாதி அன்னு விமர்சனம் பண்ணலாம். ஆனா seeman அதை விமர்சனம் பண்ணாம எம்ஜிஆர் விமர்சனம் பண்ணுவார். எம்ஜிஆர் ஆட்சி ஊழல் ஆட்சிம்பார். ஸோ விஜய் விமர்சனம் பண்ணாம எம்ஜிஆர் விமர்சனம் பண்றது, இந்த மாதிரிப்பட்ட ஒரு வீகத்துக்கு அடுத்தால வைகோ வைகோ வந்து எப்படி இருந்தாரு? வைகோவுக்கு வந்து உலக தமிழர்கள் மத்தியில பொடாவில் ஜெயலலிதா போட்டதுனால ஒரு பெரிய சிம்பதி இருந்து அண்ணன் வைகோவை வெள்ளூர் ஜெயிலில் உலக தமிழர் மத்தியில வைகோ கிடைச்ச இமேஜில் தனக்கும் பங்கு வேணும்னு கலைஞர் போய் போய் பார்த்தாரு. அது ஒரு காலகட்டம். திருச்சியில வைகோ வருவாருன்னு கட்டோருக்கெல்லாம் வச்சிருந்தாங்க, எதிர்பார்த்து காத்திருந்தாங்க அண்ணன் வைகோவை. அது ஒரு காலகட்டம். இன்னைக்கு ஆமாவேலு பேச்சை நிறுத்துங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் இன்னைக்கு இருக்குது. அப்போ வைகோ விமர்சனம் பண்றதுல சீமானுக்கு என்ன லாபம்? எந்த லாபமும் இல்லை. அப்போ வைகோவுக்கு உள்ள ஒரு பின்னடைவுகளை வந்து ஆமா வேலுவால நடத்தப்படுதுன்னு சொல்லும்போது மதிமுக காரங்க வந்து நாம் தமிழருக்கு வாக்களிப்பாங்க. வேற யாரும் சொன்னீங்க டாக்டர் ஐயா.
ம்.
டாக்டர் ஐயா ஜாதிவாரி கணக்கெடுப்பு சொல்றாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு சொல்லிக்கிட்டு அவர் ஒரு கூட்டணி அரசியல்னு போகும்போது ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவானவங்க வாக்கு தனக்கு கிடைக்கும்னு seeman நினைக்கலாம். ஸோ திருமாவளவன், டாக்டர் ஐயா, விஜய், வைகோ இவங்களை விமர்சிக்கிறதுல லாபம் இல்லை, இவங்க போட்டியாளர்கள் அல்ல. ஸோ திமுக அண்ணா திமுக வந்து இஷ்யூ பேஸ்டாக விமர்சிக்கும் போது இவங்க மேலே பட்டுதல் உள்ள வாக்குகளும் நமக்கு கிடைக்குங்கிறது தான் சீமானுக்கு ஒரு கணக்கு.
ஓகே சார், இப்போ வந்து திமுக பண்ணக்கூடிய அரசியல் வந்து வாரிசு அரசியல்னு சொல்லிட்டு இருக்காங்க. தந்தை வந்து முதலமைச்சர், மகன் வந்து துணை முதலமைச்சர் அடுத்த போஸ்டிங்ல வந்துட்டாரு. ஸோ இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மக்களை ஏற்றுக்கிட்டா ஏற்றுக்கிட்டது தான், நீங்கள் மற்றவங்க புலம்பிட்டு தெரிய வேண்டியதுதான்.
ம். மத்த மூத்த நிர்வாகிகள் எவ்வளவு பேர் இருக்கும் பொழுது இவருக்கு அந்த வாய்ப்பு, இவருக்கு அந்த பதவி கொடுக்கப்பட்டதற்கான அந்த இது என்ன சார்?
அது ஸ்டாலினுக்கு சிங்கிள் பர்சன் பார்ட்டி, ஸ்டாலினுக்கு கட்சி, லாபம் நஷ்டமும் ஸ்டாலினுக்கு.
ம்.
அவரு அவருக்கு எது லாபம் எது நஷ்டம்னு பார்த்து அவர் இஷ்டம் போல செயல்படுவார்.
ம்.
இதானே உண்மை. வாரிசு அரசுன்னு சொல்லி தானே ராஜேந்தர் வெளியேறினாரு, வைகோ வெளியேறினாரு, பலரும் வெளியேறினாங்க. எல்லாரையும் மீறி ஸ்டாலின் ஜெயித்துட்டாருல்ல. அப்போ ஜெயித்த பிறகு அந்த பிரச்சனை பிரச்சாரம்லாம் அடிபட்டு போச்சு. இந்த கட்சி அவருக்கு கட்சின்னு ஆயிட்டு இல்லை, அவருக்கு கட்சியில் அவருக்கு எது லாபமோ அதுக்கு செக்கனம் செய்வார். மற்றவங்க விமர்சனங்க வைக்கலாம், விமர்சனம் வைக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் அந்த கட்சியின் தன்மை சிங்கிள் பர்சன் பார்ட்டி, அது தனிநபர் கட்சி மாதிரி இருக்குது.
ம்.
இது இது அந்த விமர்சனம் வைக்கக்கூடியவங்க இதையும் புரிஞ்சுட்டு பண்ணணும். அண்ணாவின் கட்சி அண்ணாவே பொதுச் செயலாளராக இருக்க முடியாமல் ரிசைன் பண்ண வேண்டியது இருந்தது. அண்ணா கிட்ட மக்கள் தலைவர் எம்ஜிஆரே காமராஜன் தலைவர் அண்ணா என் வழிகாட்டின்னு போர் போட்டிஸ் பண்ணி எம்எல்சி பதவியை ரிசைன் பண்ணி அங்கே தாக்கு பிடிச்சி நின்னாரு. கலைஞர் போர் போட்டிஸ் பண்ணார் அண்ணா கிட்ட. கலைஞர்கிட்ட பலரும் போர் போட்டிஸ் பண்ணாங்க. துணை பொதுச் செயலாளர் இருந்த ஆசை தம்பி சாத்தூர் பாலகிருஷ்ணனையும் சிட்டிபாவையும் கலைஞர் மறந்துட்டாரு, எமர்ஜென்சியை மறந்துட்டாரு. காங்கிரஸ் கூட எப்படி கூட்டணி வைக்கலான்னு கேட்டாரு. வீரபாண்டி ஆறுமுகம், மதுராந்தகம் ஆறுமுகம், செஞ்சி ராமச்சந்திரன், கோசிமணி போன்றவங்கெல்லாம் கலைஞர்கிட்ட போர் பொலிட்டிக்ஸ் பண்ணாங்க. மாவட்ட அரசியல் அந்த மாவட்ட செயலாளர்களை மட்டுமே நம்பி இருந்தது. இன்னைக்கு அப்படி இல்லை. அவங்க போர் பொலிட்டிக்ஸ் பண்ணவங்கெல்லாம் முடிஞ்சு போனாங்க, எல்லாமே முடிஞ்சு போய் ஸ்டாலினுக்கு போட்டி யாருமே இல்லை, ஸ்டாலின் தான் திமுகன்னு வந்து நிற்குது. அது ஸ்டாலினுக்கு கட்சி. இந்த யதார்த்த உண்மையை புரிஞ்சிக்காம மக்களுக்கு இது தெரியாதா?
ம்.
மக்களுக்கு இது தெரியாதா? அண்ணாவுக்கு திமுகவும் கருணாநிதிக்கு திமுகவுமா இருக்குது, ஸ்டாலினுக்கு திமுக. அண்ணா கலைஞரை விட எல்லாம் எவ்வளவு பெரிய பவர்ஃபுல் லீடரா ஸ்டாலின் இருக்கிறாரு. இது தெரியாம பேசிட்டு இருக்கிறதான். சரி, பிரச்சாரம் பேசலாத அவங்க உரிமை, பேசுவாங்க, அதுல தப்பு இல்லை. திமுக காரங்களும் எங்க கட்சி அப்படி இப்படிம்பாங்க, அது அவங்கவுங்க சொல்லிக்குவாங்க. நான் சொல்றேன், சிங்கிள் பர்சன் பார்ட்டி மு க ஸ்டாலினுக்கு party. Stalin alone can do or undo things in D M K. Is calling the shots in D M K.
பள்ளர்களை வந்து பாண்டியர்கள்னு சொல்லிட்டு ஒரு மேடையில வந்து seeman அவர்கள் வந்து பேசியிருந்தாரு. அது வந்துட்டு அந்த சமுதாய முக்குல தெய்வ சமுதாயத்திற்கு எதிராகவே அந்த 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 ஒரு பேசு பொருள் வந்து திரும்பி இருக்கு. அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இது வந்து ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் தங்களோட நிலைப்பாட்டை ஒரு இதை சொல்றது தான். ஏன் ஜெயலலிதா அம்மையாரே வந்து நாடார்களை சேர சோழ பாண்டியர்கள் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபினர்னு சொன்னாங்க. அப்ப யார் எதிர்த்தா? என் தம்பி செந்தில் மல்லார் மட்டும்தான் சீஃப் மினிஸ்டருக்கு வேலை இது இல்லை, சீஃப் மினிஸ்டர் தன்னோட வேலையை பார்க்கணும்னு எதிர்த்தாப்புல. அதுக்கு வந்து ஜெயலலிதா கொடுமைப்படுத்தினாப்புல. மீண்டெழும் பாண்டியர் வரலாறுன்னு ஒரு புக் எடுத்தாங்க. வேந்தர் குலத்தின் பிறப்பிடம் எதுன்னு தம்பி ஒரு புக் எழுதியிருந்தான். இதெல்லாம் பண்ணி அவங்க மாமனார் சாத்தூர்ல வீடுகள் ரைடு பண்ணி புஸ்தகங்களை பறிமுதல் பண்ணி வழக்கு அது இதுன்னு ரொம்ப கொடுமைப்படுத்தினாப்புல. தமிழக அரசியல் தம்பி ஆராவும் இவர் ஹிண்டு ராம் அவரும் தான் ஒரு கருத்து சுதந்திரத்துக்காக தம்பிக்கு அந்த உரிமை கொடுத்தாங்க. ஸோ கருத்து சுதந்திரம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. சரி, இதே ஆட்கள் ஜெயலலிதா அம்மையார் வந்து சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட நா அரச முறை நாடார்கள்னு சொல்லும்போது ஏன் எங்க போனாங்க, ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கல? தம்பி எஸ்கே ராஜா நமக்கு வேண்டிய தம்பி தான். அந்த தம்பி சில விஷயங்கள்லாம் பணிகள் நல்லா பண்ணவர் தான். அந்த தம்பியை நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலை பாராட்டி இருக்கிறேன். சரி, ஒரு தம்பி இஷ்யூ எடுக்கிறாரு, இன்னும் பலரும் எடுக்கிறாங்க, அது அவங்க உரிமை. பட் அவங்க ஜெயலலிதா சொல்லும் போது எங்க போயிருந்தாங்க? அப்ப அதை ஒத்துக்கிட்டு போயிட்டாங்களா? அப்போ அம்னீஷியாவில் இருந்தாங்களா? இருக்குதுல்ல, அது பலதும் இருக்குதுல்ல. அதானே இப்போ மிதுன் பழனிசாமி கிட்டையும் ஐயா எடப்பாடி பழனிசாமி கிட்டையும் நான் கேட்குறேன். அப்போ நீங்க வந்து சசிகலா ஆளுங்க ஆதரவாளர்கள் எங்க இருக்கான்னு தானே தேடிட்டு தெரிஞ்சீங்க. இப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா அவங்களுக்கு எதிராக நான் அந்த சில கருத்துக்களை வைக்கணும் போது எல்லாத்துக்குமே அது பொருந்தத்தானே செய்யும். ஸோ இது அரசியல் ரீதியா குஷ்வாகா கம்யூனிட்டி அசோகரின் பரம்பரையை சேர்ந்தவர்கள்னு பாஜக சொல்லுவாங்க. மோடி சொல்லுவாரு, சோமநாதபுரம் ஆலயத்தை காப்பாற்றினது கோலி சத்திரிய மன்னரும் கோலி சத்திரிய போர் வீரர்களும் தான் சொல்லுவாரு. அடுத்தால மோடி ரங்கநாதரை காத்து நிற்பது முத்தரையர்கள் தான், முத்தரையர் சூரியகுல சத்திரியர்களா முத்திரையர்கள்னு நாளைக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதுல பேசக்கூடியதான். இதற்கு போய் அப்படி பேசக்கூடாது இப்படி பேசக்கூடாதுன்னு சொன்னா அப்போ நீங்க ஜெயலலிதா பேசும்போது எங்க போனீங்க? அப்போ அதை ஒத்துக்கிட்டீங்களா? ஜெயலலிதா பேசும்போது ஜெயலலிதா சொன்னா அது நாடார்கள் தான் அப்படின்னு நான் இதுக்குள்ள வரல, ஒன்றும் புரிஞ்சுடுங்க, இதுக்குள்ள நான் வரல. அது வரலாறு நமக்கு பதினாலாம் நூற்றாண்டு வரலாறு நமக்கு தெளிவா இல்லைனாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று கிளைம் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி இதுக்குள்ள நான் வரல. அன்னைக்கு ஜெயலலிதா பேசும்போது ஏன் அடிமையா இருந்தீங்கிறதா என்னோட கேள்வி. அப்போ நீங்க அடிமைகள் ஏன் இந்த மாதிரி கிளைம் பண்ண உங்களுக்கு உரிமை இருக்குன்னு தான் என்னோட கேள்வியா நான் வைக்கிறேன். அப்போ அன்னைக்கு ஜெயலலிதா பேசும்போது உங்களுக்கு your true to your தேரின்னா அன்னைக்கு ஜெயலலிதாவுக்கு எதிராக பொங்கி எழுந்திருக்கணும், ஜெயலலிதாவுக்கு கருப்பு கொடி காட்டிருக்கணும், ஜெயலலிதாவுக்கு எதிராக போராடி இருக்கணும். அன்னைக்கு பேசாம தானே இருந்தீங்க எல்லாரும். நான் வழக்கமா என்னோட எல்லா வீடியோக்கள்லையும் இதை நான் பேசுவேன். அதுக்காக நான் வந்து இந்த ஜாதி தான் அப்படி அந்த ஜாதி தான் இப்படின்னு எந்த ஜாதியும் கிளைம் பண்ணல. நான் வரலாற்று ஆசிரியரும் இல்லை, எனக்கு அது வேலையும் இல்லை.
இதுதான் நான் பார்க்கிறேன். seeman அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு, அது அவருக்கு உரிமை. நீங்க உங்க கருத்தை சொல்லிட்டு போங்க, அதுக்காக பசும்பொண்ணுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னா அப்ப ஜெயலலிதா சொல்லும் போது நீங்க ஒத்துக்கிட்டு தானே இருந்தீங்க. அந்த கேள்வி உங்களுக்கு எதிராக வரத்தானே செய்யும். அது உங்களை அவமானம் இல்லை, அது உங்களை அசிங்கம் கேவலம் இல்லை. அப்ப அப்போ அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு இருந்துகிட்டு இப்போ பேசுறது வந்து நியாயம் இல்லைன்னு தான் நான் கருதுறேன். அது இது உங்க அது அவருக்கு கருத்துன்னு விட்டுட்டு போயிட வேண்டியதுதான். அப்ப ஜெயலலிதா கருத்துன்னு சொல்லும்போது உங்களுக்கு எப்படி அதை ஏத்துக்கிட்டு வாய்மூடி மௌனியா இருக்க முடிஞ்சது? இதுதான் மருது பாண்டியர்கிட்ட நான் கேட்டேன், அரப்பாட்டை கேட்டேன். மருது பாண்டியருக்கும் எனக்கும் பெரிய வாதமே நடந்தது. எப்ப நான் ஜெயலலிதா சொன்ன கருத்தை நான் வாதிக்க வரலப்பா, அது யாரும் இருந்துட்டு போட்டேன், எனக்கு அது நன் ஆஃப் my father station, நான் நான் தடம் தெரியாம போனவங்களை பற்றி நான் ஒன்று ஆய்வு பண்ணிட்டு இருக்கலன்னு ஒரு தேவேந்திர குல வேளாளர் சோ சகோதரருக்கும் எனக்கும் வந்து நெற்றிக்கண் இதழில் பிரச்சாரம் வரும்போது நான் அப்படி சொல்லலைங்க, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாதுங்க, நான் சொன்னது வேற, நீங்க அதை புரியாம என்கிட்ட வாதத்துக்கு வராதீங்கன்னு சொல்லி அந்த சகோதரர்கிட்ட நான் விவாதிச்சேன். அது என்னோட கருத்து, அதுதான். அது எப்படி இருந்துட்டு போட்டு ஜெயலலிதா சொல்லும் போது அடிமையா ஊமையா இருந்துகிட்டு இருந்தவங்க இப்போ பேசுறது வந்து அர்த்தமற்றது, முறையற்றது, நியாயமற்றது, அது தர்மம் அல்ல. அவங்க இதை பற்றி பேசாம இருக்கிறதே நல்லது. பேசுனா அவங்களுக்கு தான் அசிங்கம் கேவலம். ஜெயலலிதா இப்படி சொல்லும்போது அவங்க பேசாம இருந்தாங்கிறது தான் வெளிப்படும். அந்த சகோதரர்கள் புரிஞ்சுக்கிடணும்னு நான் கருதுறேன். அவங்களுக்கு ஒரு கிளைம் இருந்ததுன்னா அந்த கிளைம் அவங்க கிளைம் கிளைமை சொல்லிட்டு போகலாம், அதுல தப்பே இல்லை. மற்றவங்க சொல்ற சொல்லக்கூடாது அது இதுன்னு சொல்றது வந்து முறையற்றது. இப்போ நீங்க ஜெயலலிதா கிட்ட ஏன் ஊமையா அடங்கி அடிமையா போறீங்கிறத கேள்வியும் அதுக்குள்ள வரும். இந்த அசிங்கத்தை தவிர்க்கிறதுக்கு பேசாம இருக்கிறது அவங்களுக்கு நல்லதுன்னு என்னோட கருத்து. அதே வேளையில அவங்க இதுல நாங்க தான் அவங்க கிளைம் பண்ணக்கூடியதை தாராளமா சொல்லலாம், முன்னெடுக்கலாம். அதுக்குள்ள நூல்கள், ஆதாரங்கள் அதெல்லாம் சொல்லலாம். மருது பாண்டியர் அதெல்லாம் இது பண்ணிட்டு இருக்கிறாரு, அது அவங்க உரிமை, ஏத்துக்கிறதும் ஏத்துக்கிறாதும் மற்றவங்க உரிமை. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் தங்கள் கருத்துக்களை சொல்லலாம், கருத்து சுதந்திரம் எல்லாத்துக்குமே இருக்குது. ஜெயலலிதாவுக்கு ஒரு நீதி, சீமானுக்கு ஒரு நீதினு சொல்றது கோழைத்தனமான செயலுங்கிறதான் என்னோட ஆணித்தரமான கருத்து. அந்த சகோதரர்கள் வந்து இதுல வந்து தங்களை திருத்திக் கொள்ளணுங்கிறதான் என்னோட பார்வை. அதே வேளையில அவங்க அவங்க கிளைமை இது பண்ணி ஆதாரங்கள், கல்வெட்டுக்கள் அதெல்லாம் முன்னெடுத்து பேசுறது அவங்களுக்கு உள்ள உரிமை. அந்த உரிமையை அவங்க செயல்படுத்தலாம், அதுல எந்த தப்புமே இல்லை. இதுதான் என்னோட பார்வை இதுல.